திருநெல்வேலி மாவட்டம் சந்தைப்பேட்டை கிராமத்தில் அமைந்துள்ள ஜாமியா பள்ளிவாசலில் இன்று காலை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் சந்தைப்பேட்டை ஜமாத்தினர் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் சந்தைப்பேட்டை கிராமத்தில் அமைந்துள்ள ஜாமியா பள்ளிவாசலில் இன்று காலை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் சந்தைப்பேட்டை ஜமாத்தினர் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சந்தைப்பேட்டை ஜாமியா பள்ளிவாசல் தலைவர் ஹாஜி கோதர்சா, கௌரவ தலைவர் முத்து முகமது ஆகியோர் தலைமை தாங்கினார். இதில் ஜமாத் செயலாளர் முகமது பஷீர், பொருளாளர் அப்துல் காசிம், துணைத் தலைவர் நிஜாமுதீன், துணைச் செயலாளர் ஆஷாத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சந்தைப்பேட்டை ஜாமியா பள்ளிவாசல் இமாம் நைனா முகமது உஸ்மானி கலந்து கொண்டு கிராத் ஓதினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக திருநெல்வேலி ஊரக உட்கோட்டம் துணை காவல் கண்காணிப்பாளர் ரகுபதி ராஜா கலந்து கொண்டு முகாமை துவங்கி வைத்து பார்வையிட்டார். இந்த முகாமில் கண் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த முகாமில் சீவலப்பேரி, கான்சாபுரம், கலியாவூர், பொட்டல் நகர், மருகால் தலை, மடத்துப்பட்டி, குப்பக்குறிச்சி உள்ளிட்ட சந்தைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏராளமான ஊர்களைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் சந்தைப்பேட்டை ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் நாகூர் மிராசா, புகாரி, முகமது ஹனீஃபா, அபுபக்கர், கனிமீரான், ஜாகிர் ஹுசைன், பீர் முகமது, சலீம், ஷேக் முகமது, சுல்தான் மீரான், சிக்கந்தர் மீரான், சேகு மீரான் உள்ளிட்ட சந்தைப்பேட்டை ஜமாத் நிர்வாகிகளும் ஜமாத்தினரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பள்ளிவாசலில் நடைபெற்ற இந்த முகாமில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான இந்து கிறிஸ்தவர்களும் கலந்து கொண்டு பயனடைந்ததால் சமூக நல்லிணக்கத்துடன் இந்த மாபெரும் முகாம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
நடக்க வேண்டும். இதேபோல் பல மருத்துவ முகாம்கள் நமது ஊரில் நடத்தப்பட வேண்டும். இந்த வருகை தந்திருக்கின்ற இந்த மருத்துவ குழு அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்று நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகமம் செய்வ ஆகமம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.